இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் தனக்கு வெற்றி வேண்டும் விடுதலை வேண்டும் செல்வம் வேண்டும் ஆசீர்வாதம் வேண்டும் வெற்றி திருப்பு முனை வேண்டும் மேன்மையான வாழ்க்கை வேண்டும் என்றெல்லாம் எல்லோரும் விரும்புகிறது வழக்கம் என அன்பையான சகோதர சகோதரிகளே எப்படி ஒரு மனிதன் வெற்றிகரமாக வாழ முடியும் ஒரு மனிதன் எப்படி அவனுக்கென்று நியமிக்கப்பட்ட மகிமையான வெற்றிகளை மேன்மையான பதவிகளை பெற்று

ாய் சின்னவனாய் இருந்தாலும் சரி எங்கோ அர்ப்பமாய் எண்ணப்பட்ட அல்லது சாம்பலிலும் கிடக்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி நீங்கள் வெற்றியை பெற முடியும் என்று சத்திய நன்றாக கவனியுங்கள் வெற்றி வரும் எப்படி மேன்மை வரும் அது திடீரென தானாய் வருவதல்ல எதிர்பாராமல் எல்லாவற்றிற்கும் ஒரு நிபந்தனை கண்டிஷன் ஒரு விலை என்றாலும் இன்றும் நாம் பெற்றுக் கொள்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது பாருங்கள் வேதம் சொல்லுகிறது இருபத்தி ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர்

செய்ய வேண்டியதெல்லாம் தாவிது சொன்னது போல ஐயா நான் உபத்திரப்பட்டது நல்லது ஆதலினால் கத்துடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் அந்நாளை போல நீங்கள் பாடுகளை பட்டவர்களாக இருக்கலாம் ஒரு நாளிலே அந்நாள் எப்படி ஆலய தேவாலயத்திலிருந்து வந்து கண்ணீர் விட்டு கதறி மனம் திரும்பி அதற்கு பிறகு அவர் யார் மீதும் குற்ற உணர்வாய் கோபமாய் துக்கமாய் கசப்பாய் இருக்கவில்லையோ அதுபோல துக்கமுகமாய் இல்லாதபடி நீங்கள் உங்கள் முடிவுகளை கட்ட கர்த்தரை அனுமதிக்கும் என்ன நடக்கும் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி அப்பொழுது தண்டாயுதத்தினால் உங்களை அடித்த அசிரியன் கர்த்தர் கொடுக்கிற சத்தத்தினாலே கர்த்தருடைய வசனத்தினாலே முருகொண்டு போவான் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமும் செழித்து பூத்து சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது நாம் செபிப்போம் கர்த்தர் பெரிய அன்பின் வேளையிலே வந்து உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜபிக்கிறோம் சுவாமி அன்பின் ஆண்டவரும் ரட்சகருமாக நாமத்தினாலே அப்பா எங்களை தாழ்த்தி எங்கள் முடிவுகளை கட்டும்படியாய் ஆவிக்குரிய வாழ்க்கையின் முடிவுகள் பரிசுத்த வாழ்க்கையின் முடிவுகள் திருமண வாழ்க்கையின் முடிவுகள் எங்கள் ஊழியத்திலே குடும்ப வாழ்க்கையிலே இருக்கிற முடிவுகளை எல்லாம் என் தேவனே நீர் கட்டுமடியாய் ஜபிக்கிறோம் சுவாமி அதனால் ஏற்பட்ட இருதயங்கள் அடி காயங்களை என் தெய்வமே இன்று குணமாக்கும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகளின் மன காயங்களை கண்ணீர்களை குணமாக்கும்படியாய் செபிக்கிறோம் நீர் அப்படி செய்யும் நாளிலே இவர்களுடைய வெளிச்சம் சந்திரனுடைய வெளிச்சத்தை போல இருக்கிற வெளிச்சத்தை நீர் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும் ஐயா சூரியனுடைய வெளிச்சம் போல இருக்கிற அற்புதமான வெளிச்சத்தை ஏழத்தனையாய் ஏழு மடங்காய் ஏழு பகலின் வெளிச்சத்தை போல் நீர் மாற்றுகிறதற்காக நன்றி சுவாமி இதுவரை என் அன்பு சகோதர சகோதரி சகோதரிகளை அடித்த ஐயா பாடாய்படுத்திய துன்பப்படுத்திய உபத்திரப்படுத்திய இந்த பொல்லாத அசிரியன் உம்முடைய சத்தத்தினாலே என்றே நுரம் கொண்டு போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளை தொடர்ந்து ஆசிர்வதிப்பீராக மேன்மைப்படுத்துவீராக அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே செபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே ஆமேன்